புதுச்சேரி வில்லியனூர் மாடவீதி பகுதிகளில் புரட்சியாளர் சட்டமாமேதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் துறையின் மூலமாக அக்கட்சியை அங்கீகரிக்கப்பட்டதாக அரசியல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் இதற்கு உறுதுணையாகவும் இருந்து வழிவகை செய்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு நன்றி கலந்த பாராட்டு விழா நடைபெற்றது. மேலும் வில்லியனூர் ஆற்றல் அரசு தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் தொடக்க நிகழ்வாக ஏகவல்லி கட்சி கொடியை ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து அன்பரசன் புரட்சியாளர் அம்பேத்கர் படத்தை திறந்து வைத்து திருமாறன் அக்கட்சியின் பானை சின்னத்தை திறந்து வைத்தார். மேலும் இவ்விழாவில் விடுதலை சிறுத்தை கட்சியின் புதுவை மாநில துணை செயலாளர் பாவாணன் பாராட்டு உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சிபிஎம் பொதுக்குழு உறுப்பினர் பெருமாள், தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் நிறுவன தலைவர் மங்கையர் செல்வம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மேலும் இவ்விழாவில் இளவேந்தன், திருமாநம்பி, வில்லியனூர் தொகுதி கதிர்வேல், ஆனந்து, ஊசுடு தொகுதி செல்வகவி, திருமுகில், மங்கலம் தொகுதி பாலமுருகன், ஐயப்பன், பெருமாள், மங்கையர் செல்வம், கபிலன், நெடுங்கோ, பக்ருதீன், திருவரசன் என ஏராளமான விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர், பொதுமக்கள் ஏராளமாக கலந்து கொண்டனர்.
சிறுத்தைகள் அங்கீகாரம் பெற்று மேலும் முன்னேறி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தோழர் திருமாவர்களுடைய தலைமையும் அவர்களுடைய அரசியல் கொள்கை தெளிவும் இன்னைக்கு அதை உறுதிப்படுத்தியிருக்கு.
நாம் தலைவருக்கு நன்றி பாராட்டுகிறோம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு நாம் புகழ் வணக்கம் செலுத்துகிறோம். இங்கே வீரத்தோடு நாம் இங்கே முழங்குகிறோம் என்றால் அந்த தலைவருக்கு நாம் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் உண்மையிலேயே நன்றி பாராட்ட வேண்டும் என்றால் ஆடை போர்த்துவது, துண்டு போடுவது அல்லது பணம் முடி பண முடிப்பு வழங்குவது என்பது அதற்கு பொருள் அல்ல. அதற்கு உண்மையான பொருள் எதுவென்றால் விடுதலை சிறுத்தைகளும் புதுச்சேரியிலே தேர்தல் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறுவதற்கு களப்பணியாற்ற வேண்டும். இந்த மக்கள் அரசியல் அங்கீகாரம் பெற்றவர்கள், இந்த மக்கள் அரசியல் அடையாளப்படுத்தப்பட்டவர்கள், இந்த மக்கள் அரசியல் ரீதியாக உரிமை பெற்று எழுந்திருக்கிறார்கள் என்கிற நிலையை நாம் உருவாக்கி காட்டினால்தான் அது நமது தலைவருக்கு நாம் செய்கிற பாராட்டு.